முருகன் திருநெல்வேலி. நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் அப்படின்னு சொல்லி ஒரு வேதவசனம். ஒரு உலகத்தில் வாழக்கூடிய தகப்பன்னா என் பிள்ளை வந்து என்கிட்ட இப்படி கேட்கும் பொழுது நான் சொல்கிறேன், எப்பா நீ என்ன வேணுமோ என்கிட்ட கேளு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா அந்த பிள்ளை போய் எப்படி இருக்கும், கடையில் இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடும். <laughs> கடவுளுடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, நீ விரும்புகிறது என்னதான் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்காரு. ஒரு நல்ல தகப்பனுக்குள்ள அடையாளம் அதுதான். உங்களை கிரியேட் பண்ணவர் வந்து, உங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்தவர் வந்து ஒரு சிறந்த தகப்பன். ஒரு ஆண்டவர் மட்டும் இல்லை, ஒரு நல்ல தகப்பன். இந்த நல்ல தகப்பன் என்ன செய்கிறாருன்னா, என்ன வேணாலும் கேளுங்காரு. ஏன்னா உனக்கு என்ன வேணுன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். <laughs> அதனால் ஒரு வண்டியை உண்டாக்குறவங்களுக்கு அந்த வண்டியில் என்னெல்லாம் தேவைப்படும், ஒரு பேர் பார்ட்ஸ் போனால் அதுக்கு என்ன மாற்றணும், அதை எப்படி சரி பண்ணணும், அதை எப்படி ஓட வைக்கணுன்றது அந்த மேனுஃபேக்சரிங்காரங்களுக்கு தெரியும். நம்மளை உண்டாக்கின மேனுஃபேக்சரிங்காரங்களுக்கு நம்மளை பற்றி நல்லாவே தெரியும், நீங்கள் என்ன கேட்பீங்கன்னு. அதனால தான் கேளுக்காரு, தைரியமாக கேளுங்காரு, கேளுங்கள்.